பாருங்க, பூஜா மேக்கப்லாம் பண்ணியிருக்கேன் பாருங்க. பூஜா இங்கே பாரு, பாருங்க. ஐப்ரோ பென்சில் தான், பொட்டு தான், எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. தூங்குறாங்க மேடம் மேக்கப் பண்ணிட்டு. லிப்ஸ்டிக் கண்மையெல்லாம் போடுவோமா? பூஜா கண்ணை திறந்து காமி. பூஜா கண்ணை திறந்து காமி. பாருங்க, பூஜா கம்மல்லாம் போட்டிருக்கா பாருங்க. பூஜா இங்கே பாருமா, கம்மல் செம்மையாக இருக்கா பூஜா பிள்ளைக்கு. கம்மல் பூ இப்போ கொஞ்சம் கழிச்சு பூலாம் இப்போ பாருங்க. கம்மல் எப்படி இருக்கு பாருங்க அவளுக்கு. பூஜா அங்கே பாரு, இந்தா பூஜா, இந்தா அப்படியே அதை எடு. பூஜா பூஜா அங்கே பாரு, எப்படி பார்க்குற பாருங்க. பூஜா இங்கே பாரு, என்னை பாரு. ஏ இங்கே பாரு, கம்மல் பொட்டு ஐப்ரோ செம்மையாக இருக்குது. ஹெட்பேண்டை பாருங்க. பூஜா, ஏ பூஜா, பூஜா பூஜா ஓ பூஜா எவ்வளோ அருமையாக இருக்கா பாருங்க மேக்கப் பண்ணிட்டு. ட்ரெஸ் மாற்றணும் இன்னும்.